தமிழகம் பொறுத்த வரைக்கும் இந்த பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் எப்பவுமே போயிட்டு இருக்கும். அங்கெல்லாம் எப்படி அவங்களெல்லாம் ட்ரீட் பண்றாங்க? ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போதே எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அங்கேயுமே பிராமணர்களுக்கு ஒரு பெ- மிகப்பெரிய மரியாதை இருக்குது. நீங்க சொல்லிட்டா ஏ ஊர் பேர் கூட கேட்க மாட்டாங்க, போப்பா அப்படின்ட்டுருவாங்க. அப்படின்னா அது எனக்கு புரிய மாட்டேங்குது, அந்த காரணம் ஏன் அப்படிங்கிறது.
ஆக்சுவலி வந்து பொதுவாக வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் கேட்போம், கோயில்லையும் கேட்குறோம், மஸ்ஜித்லையும் கேட்குறோம். இந்த பெருவாரியான டிராவல் வந்து எங்களுக்கு மஸ்ஜித்ல தான் இடம் கிடச்சிச்சு.
ம்.
தங்குறதுக்கு
கோயிலில் கேட்கும் போது அவங்க விட மாட்டாங்க, எங்களோட ப்ரூஃப்லாம் காட்டுறோம். கடைசியாக வந்து நிற்கிறது என்ன கேஸ்ட்னு கேட்குறாங்க. ஸோ இவனோட ஆதார் கார்டை பார்க்கும்போது முஸ்லீமாக இருக்கும்போது அவங்களோட மனநிலைமை வேற மாதிரி இருக்கு.
ம்.
கோயிலில் தங்க விட மாட்டாங்க, அட்லீஸ்ட் கோயிலோட வாசல்ல கூட தங்க விட மாட்டாங்க.
ஓகே.
இப்பயுமே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏன் கருவறைக்குள்ள போக முடியாது? இறைவன்றது இதை பாலிடிக்ஸா நான் பேசல, எங்களோட பொதுவான மக்களோட கருத்து.
இல்ல, உங்களுடைய பார்வை நீங்க ஏன்னா ஃபுல் இந்தியா சுத்தி வந்திருக்கீங்க, தமிழகம் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்று.
ம் ஆமா ஆமா.
பட் மத்த ஸ்டேட்ல எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. இதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஓப்பனா.
ஏன் என்னோட ஹிந்து, நான் ஒரு ஹிந்து, இப்போ வந்து இவன் வந்து முஸ்லீமுக்குள்ள கூட்டு போறான், நான் ஹிந்துன்னு சொல்றேன், என் ஆதார் கார்டை பார்க்கும்போது நீ முஸ்லீம் இல்லையா அப்படின்னும் போது இவன் பேசுறான். அவங்க கலந்து உரையாடும் போது ஓகே பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து தங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இடத்துல கிடையாது, எல்லா இடத்துலையுமே.
எல்லா பள்ளிவாசலுமே இவனை
ம்.
இப்ப தாபா எதுவுமே இல்லைன்னா கூகுள் மேப்ல நாங்க ஃபர்ஸ்ட் வந்து குருதுவாரா, பஞ்சாப் அடுத்து
ஹிந்துவா
ம்.
குருதுவாரால வந்து நீங்க தங்கிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப செக்யூரிட்டா இருக்கும், மூணு
ஃப்ரீயா.
ம்.
வேளை உணவும் கொடுத்துருவாங்க, இதுவும் இருப்பாங்க, காசே கிடையாது. பட் தேடும் போதே வந்து தாபா இல்லை, அடுத்து குருதுவாரா, குருதுவாரா இல்லைன்னா என்ன பண்ணலாம், மக்கள் தங்க இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து எங்களுக்கு மஸ்ஜித் தான் இருக்கும்.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனுமே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நம்ம தங்க முடியாது. அந்த மஸ்ஜித் போகும்போது நிறைய இடத்துல மஸ்ஜித்ல தங்க விட்டாங்க. ஆனா கோயில்ல ரெண்டே ரெண்டு இடம் தான். இருபத்தொன்பது நாள் இந்த இருபத்தொன்பது ஸ்டேட்ல எண்ணூறு நாட்கள்ல ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் தான் கோயில தங்கியிருக்கும். அவங்க கேள்வி வந்து லாஸ்டா வந்து கடவுள்ன்றவர் எல்லாருக்கும், அவங்க தான் போகணும்னு கடவுள் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஆமா.
எந்த கடவுள் சொல்லுவாரு? அவர் வந்து மிருகங்களுக்கு கூட கடவுள் தான்.
ம்.
எந்த கடவுள் வந்து இவங்க தான் வரணும் இவங்க தான் வரணும், அதுக்கு ப்ரூஃபே கிடையாது, வரலாறே கிடையவே கிடையாது. ஆனா இவங்க சொல்ற விதமா இருக்கட்டும், அதை எப்படி நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
ம். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து கடுப்பாகி
ரொம்ப கடுப்பாகும்.
நான் இவன்டே சொல்லியிருக்கேன்.
திட்டி சண்டைலாம் நடந்திருக்கா?
நான் முஸ்லீமா மாறணும்ட்டு எல்லாமே கேட்டேன், நான் சுன்னத் பண்ண தயாரா இருக்கேன், எனக்கு ஹிந்து மதமே வேணாம் அப்படின்னு சொல்லி இப்பயுமே வந்து ஆஹ் அந்த குரான்லாம் இப்ப படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல நான் இவன்ட்ட சொல்லியிருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர்ரஹ்மா இர்ரஹீம் மாலிக் யௌமித்தீன் இய்யா கனவது இய்யா கனஸ்தீன் இக்தின சிராத்தல் முஸ்தகின் சிராத்தல்ல தின் அன் அம்த் அலகிம் கைரில் மக்லுபி.
அலைஹிம் வலல்லாலின் ஆமீன்.
இதெல்லாம் ஏன் படிச்சேன்னா எனக்குள்ள அந்த கோவங்கள், என்னை ஹிந்துவா இருந்து நீ விடல, நான் இஸ்லாமிய மதத்துக்கு போறேன், அவங்களோட கலாச்சாரம் எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாரையும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்குள்ள அந்த கோவங்கள் வந்து என்னை இப்படி மாத்த ட்ரை பண்ணுது.
ம். ஓகே.
பார்க்குற பார்வையே எனக்கு ஆயிரம் அர்த்தங்களை சொல்லுது. என்னோட கோயிலெல்லாம் விடுறாங்க என்கிட்ட சொல்ல மாட்டான், அதனால எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, என்னடா இது நம்மளை தங்க வைக்கிறவங்க ஒரு ஹிந்துவா இருந்து நம்ம முஸ்லீம் நண்பனை தங்க வைக்க முடியலன்ற கோவம்.
நான் சொன்னது நீ மாறலாம் வேணாம், அவங்க கடவுள் அவங்க வச்சுக்கட்டும், நம்ம இதெல்லாம் திறந்து நம்ம எல்லாத்துக்கும் பொதுவானவங்களா இருக்கும், பொதுவானவங்களா மாறிட்டோம். நான் முஸ்லீம், இவன் ஹிந்து, ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் அந்த அடையாளம் கிடையாது.
ம்.
நாங்க சிராஜ் வரோம்னா இப்ப எல்லாருக்குமானவங்களா நாங்க இருக்கோம்.